Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தோன்னா, என்னோடய பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருந்தோங்க. அந்த ஃபங்க்ஷன் தான் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ இதை பார்த்தோம் அப்படின்னம்னா, என் ஹஸ்பண்ட் ஊர் வந்து மதுரை. அவங்களோட குலதெய்வம் பார்த்தோம் அப்படின்னம்னா ராமநாதபுரம் மாவட்டம் மேலசெல்வனூர் அப்படிங்கிற ஊர். அந்த ஊர் பார்த்தோம் அப்படின்னம்னா பறவைகள் சரணாலயம் வந்து தமிழ்நாட்டில் டோட்டலாக பதிமூணு சரணாலயம் இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து மேலசெல்வனூர் அப்படிங்கிற ஊர். இது மாதிரி சொன்னோம்னா கொஞ்சம் பேர்த்துக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. நாங்கள் இப்போ வந்து மதுரையிலேருந்து அந்த ஊருக்கு தான் வந்து நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்கோங்க. இங்கேருந்து மதுரையிலேருந்து பார்த்தோன்னா ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இருக்கும். நாங்கள் ஒரு வேனில் வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக ஜூன் ரெண்டாம் தேதி தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை காது குத்தினோம். நாங்கள் வந்து திருச்சியிலேருந்து ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு போயாச்சு. வெள்ளிக்கிழமை நைட்டு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாங்கள் வந்து கிளம்பி போகிறாங்க. ஒரு ஆறு மணி ஏழு மணி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி டைமில் கிளம்பி போகிறோம். இப்போ எங்கள் அப்பா அம்மா வீட்டிலேருந்துலாம் வந்து எல்லாம் திருச்சியிலேருந்து வரணும். திருச்சியிலேருந்து அந்த ராமநாதபுரம் மாவட்டம் அது பார்த்தோம் அப்படின்னம்னா மதுரை வராமல் அவங்க மேலே அந்த வேறு ஏதோ ரூட் சொன்னாங்க. அந்த ரூட்டில் வந்தோம்னா டோட்டலாக ஃபைவ் ஹவர்ஸ் ட்ராவல் ஆகும். அதனால அவங்க காலையில் ஏர்லி மார்னிங் வந்து நாலு மணி நாலரைக்கெலாம் கிளம்பி அவங்க வந்து அந்த சைடில் வந்துட்டுருக்காங்க. நாங்கள் இங்கேருந்து வந்துகிட்ருக்கோம். ஓகேங்களா? இந்த கோவிலில் பார்த்தோம் அப்படின்னம்னா போய் வந்து பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வச்சதுக்கப்புறம் தான் வந்து பிள்ளைங்களுக்கு முடி எடுக்கிறது, காது குத்துறது இதெல்லாம் பண்ணணும். நாங்கள் வந்து இது பெருசாக செலிப்ரேட் பண்ணல. ஏன்னு கேட்டோம்னா நாங்கள் இங்கே வந்து கேரளாவில் இருக்கோம். எங்கள் அம்மா ஃபேமிலி எல்லாம் திருச்சியில் இருக்காங்க. இவங்க வந்து மதுரையில் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து கரெக்டான டைம் கிடைக்கல. இப்போ நாங்கள் எல்லாம் லோக்கலில் இருந்திருந்தோம் அப்படின்னம்னா நல்ல பெரிய ஃபங்க்ஷனாக வச்சுருந்துருக்கலாம். மண்டபத்தில் வைக்கணுங்கிறது தான் எனக்கு ஆசை. பட் ஆனால் இது வந்து வைக்க முடியல. பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து இன்னும் பிள்ளைங்களுக்கு இன்னும் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குதுல்ல, அதில் வந்து நல்லா பெருசாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் பார்த்தோம் அப்படின்னம்னா வேனில் போயிட்டுருக்கோம். நல்லா சாங்ஸ்லாம் போட்டு நல்லா பிள்ளைங்க எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. அங்கே போனோன்னா பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும். கரெக்டாக நாங்கள் வந்து அந்த டைமுக்குள்ளார வந்து போயாச்சு. ப அந்த ஒம்போதரை பத்து மணிக்கெலாம் அங்கே போயாச்சு. அப்புறம் வந்து பொங்கல் வைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் போய் வந்து ஒரு டென் மினிட்ஸில் வந்து அம்மா அப்பா அவங்களும் வந்து எல்லோரும் வந்துட்டாங்க. வந்தோடனே நாங்கள் வந்து பொங்கல் வைக்க வந்து இங்கிட்ட ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறமேலு பிள்ளைங்களுக்கு வந்து மொட்டை போட்டு இந்த காது குத்துறது இதெல்லாம் வந்து இருந்துச்சு. இது வந்து பெரிய லென்த்தி வீடியோவாக இருக்குது. இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஜூன் ரெண்டாம் தேதி நடத்த ஃபங்க்ஷன். இப்போ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னம்னா நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப ஜூன் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த மாதிரி டைமாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இது வந்து பெரிய லென்த்தி வீடியோவாக இருக்கிறதுனால நான் ரெண்டு பார்ட்டாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ இந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்ட் மட்டும் வரும். அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து செகண்ட் பார்ட் நான் வந்து போடுறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருந்துச்சுன்னா உங்களுக்கும் பார்க்க ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் வேனில் உட்காந்துருக்கோம். ஆதிரா பார்த்தோம்னா என் கூட வரவே இல்லைங்க. அவங்க அப்பா இருந்தால் என்னை கண்டுக்கவே மாட்டா. அவங்க ரெண்டு பேரும் ஒரு வண்டியில் ஒரு சீட்டில் உட்காந்துருந்தாங்க. இப்போ நாங்கள் கோவிலுக்கு வந்தாச்சு. பாருங்கள் வீடியோவை.
அது பிரியா உங்க வீட்டா உங்க போனேன்.
இப்போ இந்த சைடு லைட்டாக தண்ணி வந்துருச்சு, அதானே பொங்குறது.
ஃபுல்லாக வரணும்ப்பா. இப்போ பொங்கல் ஊற்றும் போது படச்சி ஊற்றணுமா அதில்?
தெரில இருந்தால் உங்க அத்தை ஆ அதை பண்ணிக்க. எனக்கு தெரியாது, கேட்டுக்கோ. எனக்கு
உடைக்கலாம்ப்பா.
இந்த பொங்க போகுது. உடப்பா பொங்கல் இது தேங்காவா?
உடைக்கிறாங்களா?
சாமி கும்பிடு மித்ரா. பொங்கலோ பொங்கல் சொல்லு மித்ரா.
பொங்கலோ பொங்கல். ஆ சொல்லிக்கிட்டே இரு.
மித்து மித்து இங்க
உஷாங்க மாமியாங்க மாமியா. ஏ ராமதா உஷா.
ஆ பார்த்துருக்கேன் சார். நல்லா இருக்கியா? பையனா பொண்ணா இது?
அப்பா
என்ன பேரு? செம்ம மாடர்னா இருக்கு.
அம்மா இங்க பாரு.
சரி, அப்படியே அங்கிட்டு எடு.
அம்மா எல்லாட்டும் போய் காமிச்சிட்டு வரட்டா இதெல்லாம். அம்மா நீயா? அம்மா
கையில எடுத்தே போட்டாங்களா? போட்டுமா?
தண்ணி டாடி டாடி தண்ணி.
தண்ணி அங்க இருக்கு பாரு, போய் வாங்கிக்கோ. போடு போடு. போட்டுமா?
பா நல்லா போடுமா, கொதிக்கட்டும். ஆ ஒலிக்குது. அம்மா பாஸ் போக வந்தல்லோ போக வ- அம்மா பாசிங் பாசிங்.
அடுத்து உனக்கு தான்.
அவி நெக்ஸ்ட் இங்க பாரு, அக்கா எப்படி சமத்தா இருக்கா பாரு. ஒண்ணும் இல்லடா, ஒண்ணுமே பண்ணாது.
இங்க பாரு மித்ரா அழகா ஜாலியா காமிக்கிறா பாரு.
சரிடா சரிடா. அங்க பாரு, அக்கா அழகா காட்டுறா பாரு, அத பாரு. அவி நீ தாத்தா மடியில உட்காந்துக்க.
பயப்படாத மித்ரா, ஈஸி ஜாலியாக இருக்கும், சுகமாக இருக்கும், சொரிஞ்சு விடுற மாதிரி இருக்கும் தலையை.
கூசுண்டா. ஆ
தண்ணி வாய்க்குள்ள போகுது.
நவுந்து நில்லுப்பா, மாமா பார்க்கட்டும்.
வாயை மூடுறீ.
ம், ஆமாம்.
வாயை மூடிக்க தங்கம்.
வாயில போச்சு.
சரி பரவாயில்ல, இனிமேல் வாயை மூடிக்கோ.
மித்ரா இங்க பாரு.
இங்க பாரு மித்ரா, இங்க பாருடி.
இந்த புள்ளைய ஏன் இப்படி பண்றீங்க? மொட்டை அடிக்க போற புள்ளைய அங்கிட்டு பாரு இங்கிட்டு பாரு.
ஏய், அது ஒண்ணும் அது ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. தண்ணி உனக்கு இல்லடா.
ஃபைவ் மினிட்ஸ் தான் டக்குன்னு முடிஞ்சு.
பூசுண்டா அகர் இப்படி
இவளுக்கு தான் லேட் ஆகும்.
அழுகவே இல்லை பாரு.
அங்க பாரு, அங்க பாரு.
ஆமாம்.
உனக்கு மொட்டை வெட்டுமா?
உனக்கு என்ன பையன்? இந்தா உனக்கு அடுத்து போடணும். இந்த அக்காவுக்கு போட்டாங்க.
வாங்க.
ஆ
ஏன் எங்கடியா?
வா வா நீ வா.
ஆ, இப்ப எப்போ வந்தீங்க? பார்க்கவே இல்லை.
ஏண்டி எங்கடா இருந்த?
வெளியில இருந்தீங்களா? ஏன்
சும்மா வரல.
ஆதி, நீ இப்படிதான் ஆட்டாம காட்டணும், பாத்துக்கோ.
ஆ ஆட்டக்கூடாது
காதை கடிச்சிருவேன்.
மாப்பிள்ள ஆ வராம உள்ளேயே அறை வீட்டுக்குள்ள இருக்க சொல்லு.
அதான் விடுங்கம்மா.
எதுக்குங்க வர மாட்டேன்டா?
அதுக்கு என்ன
அதிக்காக்கு
மித்ரா, வாயை மூடுறா.
ஏதாவது பேசுனா தலையாட்டி விட்டுரும் பார்த்துக்க.
உனக்கு உனக்கு பொறுமையா எடுத்துக்கலாம்.
பாரு, அக்கா பாரு, ஜாலியா இருக்கா, சிரிச்சுக்கிட்டே இருக்கா.
நானு
இந்த பாரு,
மித்ரா பேசக்கூடாது.
வாயை மூடி, முடி உள்ள போயிடும்.
இப்படி ஆக்கிட்டீங்க.
ஆ ரெண்டு வருதா?
எதி இங்க பிளட் வருதா?
அது லைட்டா அது வந்து
லைட்டா வருது இல்ல?
அது அந்த மாதிரி காயம் ஒன்று ரெண்டு ஆக தான் செய்யும். பாண்டி வா, நான் பார்க்கவே இல்லை, நான் இப்பதான் பார்க்குறேன்.
ஆனா நேத்து வரல, இங்கேருந்து வரதா சொன்னா.
மாமா
இரு இரு முடிஞ்சுடி. இவ்வளவு நேரம் பேசாம தானே இருந்த.
நீ சொன்னல. ம்
சிரிக்காத, அடுத்து நீ அப்படிதான் இருப்ப. இங்க முடி மாதிரி இருக்குல்ல.
ம்
பாப்பா. சரி சரி சரி.
இந்த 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 சின்ன பிள்ளையா இருந்தப்ப தூக்குனப்பெல்லாம் போவா, அவன்கிட்ட பாண்டிகிட்ட போவா.
ஆ ஆமாம், எல்லாத்துலேயும் போதும். ஆமாம்,
இப்ப இந்த முடி எடுக்கிற பயத்துல இருக்கா, அதனால அவன்கிட்ட வரல.
இல்லைன்னா மட்டும் வந்துருவோம் உள்ள எல்லாத்தையும்.
காயத்ரி கிட்ட போச்சு.
அப்படியா?
காயத்ரி போய் மடியில உட்காந்துருக்கு.
முன்னாடியே அவள்கிட்ட போவா.
நாங்க கூப்பிடுறதுக்கு பேவான்.
அப்படியா? அது சொல்லுது, அம்மம்மா வீடும் வேணாமா இந்த வீடும் வேணாமா, அவங்க டேடி வீட்டுக்கு போகணுமா.
What beauty.
Daddy வீடு எது?
ஏய் மித்ரா, சீ
நீ கொஞ்ச நேரத்துல சீ ஆவ. இல்ல அவளுக்கு கொஞ்சம் தெளிவா இப்பதான் பாக்குறா போல, ஒரு மொட்டையா இருக்கவங்கள.
காதுல ஒரு ஓட்ட போற போறான் உனக்கு இதுக்கே அப்படின்ற.
அதானே அது.
இல்ல இத கூட அடிச்சிடலாம், அந்த காது குத்துறதுதான் எப்படி தெரியல.
முடிஞ்சிருச்சு.
பரவாயில்ல, உடனே அடிச்சுட்டாங்கல்ல. எப்படி ஆட்டுவ?
இங்க பா,
ஏய் நல்லா தான் இருக்கு. அந்த புருவத்தெல்லாம் பார்த்தோடா.
நல்லா இருக்குடா. அது
அது குளிக்க ஊத்துற.
ஐயய்ய.
நீங்க நீங்களும் பக்கத்துல உட்காருங்க.
உட்காரு.
சரி சரி, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை.
சரி, ஒன்றும் ஒன்றும் இல்லைம்மா.
இங்க ஒரு அடுத்த அக்காவுக்கு அடுத்து அங்க அங்க
காது ஊத்து வேற இருக்கு. ம். ஆ, ஒன்றும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
மித்ரா நீ நவுந்துக்க நவுந்துக்க மித்ரா, ஆட்டாம இருடா தங்கம்.
நான் வந்துக்கா, நான் வந்துக்கா.
ஆட்டக்கூடாது ஆட்டக்கூடாது. சாக்லேட் லாலிபப் சாப்பிட்றியா?
வாய வாய மூடுறா, வாயில முடி போயிரும்.
லாலிபப் லாலிபப் வாய் மூடு லாலிபப்பு.
வாய மூடு.
சரி பாப்பாக்கு லாலிபப்பு.
டாடி அங்கதான் இருக்காரு. டாடி மித்ரா அவ மொட்டைய பார்த்தா அவளும் சிரிக்கிறா.
லாலிபப் சாப்பிட்றியாடா? டாடி இங்கே தான்டா இருக்கேன். நம்ம கே கேரளா போகலாமா? கேரளா போகலாமா நம்ம?
டாடி டாடி வேணாம் டாடி.
ம், அவ்வளோ அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லைடா, ஒன்றுமே இல்லை. பாரு பாரு, வலிக்கவே இல்லை பாப்பாவுக்கு, வலிக்கவே இல்லை.
அவ்வளவுதான்.
பாருங்க
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
பின்னாடி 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 அவ்வளோதான் பாரு, வலிக்கவே இல்லை பாப்பா. சா முடிச்சதுக்கு அப்புறம் பாப்பாவுக்கு நான் லாலிபப் வாங்கி தருவேன்.
மேகி உனக்குமா?
கேரளா போகலாம் நம்ம.
மேகி ம்.
கேரளாவில் போய் நம்ம பர்கர் சாப்பிட்லாம். புரியுதா?
அடுத்து அவளுக்கு தூக்கி உட்கார வச்சுட்டா என்ன பண்றதுன்னு பாக்குறா.
பாப்பாக்கு என்னென்ன பர்கர் வேணும்? ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்றியா?
நீ ஒரு மொட்டை அடிச்சுக்கோ. நாலு பேத்துக்கு ஒரு மொட்டை அடிச்சு தூக்கிட்டு போயிருவான்.
அது போய் ஒன்றுமே தெரில நின்றுருக்கு. இவ்வளோதானா அப்படின்னு நினைச்சிருங்க.
கையெடு.
ஆனால் மித்ரா மொத மட்டும் எவ்வளோ நேரம் அழுதா,
ஆமா
ஆமா, இவ ஆதிரா பரவாயில்ல, அமைதியா இருக்கா.
முடிக்கிற வரைக்கும் அழுதுகிட்டு இருந்தா மித்ரா.
இல்ல அவளுக்கு கூசுது போல.
சரி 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 சரி, வேண்டாம்டா வேண்டாம்ல பாப்பாவுக்கு டாடி தான் இங்கே தான்டா இருக்கேன்
ஐயோ சொன்னதுக்காக அழுகுறாளே. ஐயோ மித்ரா கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு
டேடி
டாடி.
அந்த புள்ள முடிய எவ்வளவு சிக்கா வச்சிருப்பாங்களா.
இல்லடி, பேண்டு போட்டிருக்கேன்டி, அது பேண்டை கழட்டி இருந்திருக்கலாம்.
ஏன் அந்த பேண்ட் வேணுமா?
இல்ல இல்ல அவங்களுக்கு அதுதான் டைட்டா இருக்கு.
அப்படியே தான் எடுப்பாங்க. ஆனா மித்ராக்கு இதுதான் நல்லா இருக்கு. இல்ல இல்ல, அந்த சிலுப்பிக்கிட்டு சிலுப்பிக்கிட்டு போவில்ல.
அது இன்னும் ஒரு ஆறு மாசம் வளர்ந்துரும், திருப்பி சிலிப்பாங்க.
ஆஹ் இப்ப ஆறு மாசம் சிலுப்ப முடியாதுல்ல.
அவளுக்கெல்லாம் சீக்கிரம்.
காஞ்ச நல்லா இருந்துச்சு.
சரி வேண்டாம் வேண்டாம், அவ்வளோ முடிஞ்சுடா.
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சுடா, முடிஞ்சிருச்சு.
மித்ரா முடியெல்லாம் இருக்கும், கொஞ்ச நேரம் ஒரு ஓரமா நில்றா.
அப்படியே நில்லு, யார் மேலயும் இது பண்ணாத, குளிக்கணும். இல்ல உன்னைய கூப்பிடல.
எனக்கு தெரியாது.
என்னங்க அவ இங்கேயே வச்சு இடிச்சு அடிச்சாடா. உன்னைய யாரும் கூப்பிடலப்பா. சரி யாராவது மித்ரா இனிமே டெய்லி தலை குளிக்கணும்.
நவுந்துக்கோடா மித்து, நவுந்துக்கோ.
மேகம் மாதிரி இருக்கு.
ம் யாருமே தரல.
மொட்டாதி.
ஏய்
கத்தன்
அழுவ கூடாது. நல்லா கூசுது, ஜாலியா இருக்கு.
எனக்கே போட்டுக்கலாம்னு ஆசையா இருக்கு.
போட்டுக்கோ போய்.
அதான் ஆல்ரெடி மொட்டை போட்ட மாதிரி
தாத்தா ஒரு மடியில உட்காந்து போட்டுக்கோ.
சும்மா என்ன ஒரு பத்து மணி
பிஸ்கு தாத்தா பிஸ்கு தாத்தா இருக்காரு, இந்த இவரு இருக்காரு, ஒரு மொட்டை ஒண்ணு போட்டுற வேண்டியதுதான். எனக்கு
ஒன்னெல்லாம் மடியில உட்கார வச்சு நான் என்ன
ஆட்டக்கூடாது ஆட்டக்கூடாது. காலை காலை
சரி, அவ்வளவுதான், முடிஞ்சு முடிஞ்சு.
இங்க இங்க எழுந்திருச்சு நில்ல.
அது சரியாயிரும்டா.
இங்க இந்த அங்க பைப்ல.
இல்ல இல்ல சின்ன வயசுல எனக்கு மொட்டை அடிச்சுட்டு ஃபேஸ் கட் எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி
ம் ஆ ஆ சரிம்மா. அதெல்லாம் துணிமணிமா, சும்மா கொஞ்ச நேரம் நீ போய் உக்காரு மாமா மடியில. அதிக்ஷா அடுத்த மொட்டை உனக்கு.
சந்தன குங்குமம் இருக்கு.
இதோ இங்கே வச்சு, இதோ இங்கே இருக்கு.
இங்க வா, அத்தைகிட்ட உட்காந்து நம்ம பார்க்கலாம். வா, அழுவ கூடாது.
படுத்துக்கோ படுத்துக்கோ.
படுத்துக்க படுத்துக்க படுத்துக்க.
என்ன இப்படி இருக்கா?
அதுக்கு ஜுரம் அடிக்குது மாதிரி இருக்கு.
படுத்துக்க.
ம் என்ன டேடி? உட்காந்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ.
இங்க பாரு, டாடிக்கு மாலை போடு.
அவனே பேண்ட் டைட்டா இருக்கு.
மித்ரா இங்கிட்டு ஒரு ஓரமா வாடி.
உனக்கு காது குத்துவாங்க, வெயிட் பண்ணு. காது குத்து.
ஓ, இதெல்லாம் பண்ணுமா?
ஆ ஆதி எந்திரா. ஆதி
மித்ரா அப்படியே ஆள சுத்தி போ.
பொட்டு வச்சதுக்கு அப்புறம்
ஆமாட்ட போட்டு வச்சுக்க.
கைக்கெல்லாம் இல்ல. ஆதிரா தெரியாம இருக்கிறா. ஷூ எடுக்காதீங்க.
மாலை மாலை எடுத்து போடுங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போடுங்க. அதை கீழே புடிமா ஒரு நிமிஷம். ஆ
மாலை எடுத்து கொடுங்க. அவ்வளவுதான்.
இப்ப நீ கீழே உட்காந்து அவளை மடியில உட்கார வச்சு, ஏய் எங்க போற?
ஆதி பாரு பாரு பாரு, அக்காவுக்கு காது குத்த போறாங்க.
வாழைப்பழம் ஒண்ணு உருட்டி வச்சுக்க. வாழைப்பழம் ஒண்ணு உருட்டி வச்சுக்க.
இது வா.
நித்யா நதியா போய் புடிச்சு
இறக்கி விடுறா.
இது வா லட்சுமி, ஒரு வாழைப்பழம் எடுத்து உருட்டி வச்சுக்க கையில.
ரமா, சந்தனம் கரெக்டா வச்சிருக்காங்களான்னு பாத்துக்கங்க.
ஒரு வாழைப்பழம் ஒண்ணு உருட்டி வச்சுக்கோங்க.
ரமா,
போட்டோ போட்டோ நான் வீடியோ எடுக்கிறேன்.
சந்தனம் கரெக்டா வச்சிருக்காங்களா பாரு.
இருமா, என்ன வைக்கலமா, பாயிண்ட் பண்ணிட்டு சொல்லுவாங்க.
அங்கிட்ட நின்னுக்குப்பா.
இன்னும் பக்கத்தில் வா, பேசாம இரு.
வாழைப்பழம் தான் கொடுக்கணும், வாழைப்பழம் தாம்மா கொடுக்கணும். சாக்லேட் அப்புறம் கொடு.
ஏய்.